Ayyanar துணையில அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். நடேசனை கத்திய வச்சு குத்திட்டு தாசு பார்த்தா கார்ல தப்பிச்சு ஓடிறாரு. இதை நிலாவுடைய ஃப்ரெண்டு பார்த்துட்டு இங்க பார்த்தா போலீஸுக்கு ஃபோன் பண்ணிடுறாங்க. இங்க நடேசன் பார்த்தா ரத்த வெள்ளத்துல கிடக்காரு. நிலாக்கு என்ன பண்றதே தெரியல. அதிர்ச்சியில நிலா பயந்து போய் நிக்கவும் கார் டிரைவர் வேகமா ஓடியாராரு. நடேசனை வேகமா தூக்கி கார்ல வச்சுட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போறாங்க. ஹாஸ்பிட்டல்ல நடேசனை அட்மிட் பண்ணிடுறாங்க. நிலா பதட்டத்துல இருக்காங்க. இவருக்கு ஏதாவது ஆயிருமா, என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு நிலா அழுதுகிட்டே இருக்கவும், சரி இதை வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடும் அப்படின்னு சொல்லிட்டு வேகமா நிலா சோழனுக்கு ஃபோன் பண்றாங்க. சோழன் பார்த்தா ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காரு, ஃபோனை எடுக்கவே இல்லை. இங்க சேரனுக்கு ஃபோன் பண்ணி விவரம் எல்லாத்தையும் சொல்லவும் சேரனுக்கு பயங்கரமா அதிர்ச்சி ஆயிடுது. என்னப்பா சொல்ற, அவர் எப்படிப்பா இங்க வந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு சேரன் கேட்கையில, அவராதான் அண்ணா வந்தாரு, வந்துட்டு வண்டியில ஏறி என்னை காலேஜ்ல வரை வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தாரு, எனக்கு எதுவும் பிரச்சனை ஆகிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு என் அண்ணன்கிட்ட இருந்து என்னை காப்பாத்துறதுக்காண்டி அவரா கத்தி குத்து வாங்கிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இங்க நிலா பார்த்தா பதட்டத்தோட எல்லாத்தையும் சொல்லவும், சரிப்பா சரி நீ பதட்டப்படாத, அப்பாவுக்கு ஒன்றும் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு சேரன் கேட்கவும், அட்மிட் பண்ணிருக்கு நான் இன்னும் இன்னும் தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இங்க நிலா சொல்லவும், வேகமா பார்த்தா சேரன் பல்லவனுக்கு ஃபோன் பண்றாரு. பல்லவன் பாண்டியனுக்கு ஃபோன் பண்ணி மூணு பேரும் பார்த்தா ஹாஸ்பிட்டலுக்கு வந்துடுறாங்க. மூணு பேர் ஹாஸ்பிட்டலுக்கு வந்ததுக்கு அப்புறமா சோழன் பார்த்தா நிலாவுடைய ஃபோன் பாக்குறாரு. என்ன நம்ம ஆளு ஃபோன் பண்ணிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சோழன் நிலாவுக்கு ஃபோன் பண்றாரு. நிலா இந்த மாதிரி விவரத்தை சொல்லவும் இங்க பார்த்தா சோழன் பயங்கரமா கோவப்பட்டு ஹாஸ்பிட்டலுக்கு வராரு. என்னங்க உங்க அண்ணன் என்னங்க நினைச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்க சோழன் கோவப்பட்டு ஹாஸ்பிட்டல்ல கட்டவும், டேய் முதல்ல பொறுமையா இருடா, அப்பாக்கு என்னன்னு பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சேரன் சொல்லவும், இங்க ஹாஸ்பிட்டலை பார்த்தா செக் பண்ணி பார்த்துட்டு கத்தியால குத்திருக்காங்க, பயப்படுறதுக்கு ஒன்றும் கிடையாது, இது போலீஸ் கேஸ், போலீஸ்ல முதல்ல இன்ஃபார்ம் பண்ணிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல்ல சொல்லவும், அப்பதான் நிலாவுடைய ஃப்ரெண்டு சொல்றாங்க, என்னை மன்னிச்சிரு நிலா, நான் உங்க அண்ணன்றதுக்காண்டி இல்ல, ஒருத்தர் இப்படி குத்துனது தப்பு கிடையாதா, நான் போலீஸுக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நிலாவுடைய ஃப்ரெண்டு சொன்னதும் நிலா சொல்றாங்க, நான் அதெல்லாம் எதுவுமே தப்பா எடுத்துக்கல, அவன் ஜெயில உட்காந்தாதான் அவெல்லாம் திருந்துவான் அப்படின்னு சொல்லிட்டு இங்க நிலாவும் கோவத்தோட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. போலீஸ் பார்த்தா ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க. ஹாஸ்பிட்டலுக்கு வந்ததும் என்ன ஏதுன்னு விசாரிக்கிறாங்க. அப்பதான் நிலா சொல்றாங்க, சார் நீங்க நம்பலைன்னா காலேஜ்ல சிசிடிவி கேமரா இருக்கு, இவரை கத்தியால குத்துனது என்னோட அண்ணன் தான், பேரு தாஸ் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டோட அட்ரஸ் எல்லாரும் பார்த்தா இங்க நிலா கொடுத்துறாங்க. இங்க மனோகர் வீட்டுக்கு போய் பார்த்தா தாஸ் இந்த மாதிரி என்கொயரி பண்றதுக்கு போலீஸ் கூப்பிடவும் மனோகருக்கு பார்த்தா பயங்கரமா அதிர்ச்சி ஆயிடுது. நீ எதுக்குடா போன, நீ முதல்ல எதுக்கு அவளை பார்க்க போன அப்படின்னு சொல்லிட்டு மனோகர் கேட்டுக்கிட்டு இருக்கவும், பா அது இல்ல, அவ எப்படி நம்மளே வேணான்னு சொல்லி தூக்கி எதிர்த்து போயிட்டா, அப்ப நம்ம படிக்க வச்ச படிப்பு மட்டும் அவளுக்கு தேவையா அப்படின்னு சொல்லிட்டு தாசு சொல்லவும், இப்ப பாரு எங்க வந்து நிக்கிது அப்படின்னு சொல்லிட்டு மனோகர் கத்திக்கிட்டு இருக்காரு. அதெல்லாம் ஒன்னும் ஆகாதுப்பா பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க மனோகர் கிட்ட தாஸ் ரொம்ப வீராப்பா பேசவும், சார் உங்க பையன் தான் கத்தியை வச்சு குத்திருக்காரு, இதுக்கு சிசிடிவி கேமராவோட ப்ரூஃபே இருக்கு, தூக்கி உள்ள வச்சா என்ன ஆகும் தெரியும்ல அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் சொல்லவும், சார் சார் எதுவும் பண்ண முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு மனோகர் கேட்கவும், சார் நீங்க பெரிய ஆள் தான், அதுக்காண்டி சிசிடிவி கேமரா ப்ரூஃபே இருக்கே, இந்த ஆளு தான் அந்த ஆளை குத்திருக்காரு, அப்ப இவரை தூக்கி நாங்க கண்டிப்பா உள்ள வச்சே ஆகணும், நீங்க மத்தபடி எல்லாத்தையும் கோர்ட்ல பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் சொல்லவும், சார் யாரும் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு மனோகர் கேட்கிறாரு.
எப்படி சார் சிசிடிவி கேமரா ப்ரூஃபே இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்களா கொடுக்கலன்னு கேக்குறீங்க. அவங்க ஃபேமிலியே வந்து ஹாஸ்பிட்டல் அங்க இருக்காங்க, அவர் ஹாஸ்பிட்டல் இப்ப அட்மிட் பண்ணிருக்காங்க, கம்ப்ளைண்ட் கொடுத்ததே உங்க பொண்ணு தான் அப்படின்னு சொல்லி போலீஸ் சொல்லவும் மனோகருக்கு அதிர்ச்சி ஆயிருது. தாசுக்கு பார்த்தா ரொம்ப அதிர்ச்சியாகவும் மதிக்கு என்ன பேசுறேனே தெரியல, கம்ப்ளைண்ட் கொடுத்ததே நிலா தானா அப்படின்னு சொல்லிட்டு மதிக்கும் பார்த்தா அதிர்ச்சியா இருக்கு. தாஸை பார்த்தா போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டும் போயிடுறாங்க.